வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 28/01/2025 ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 765. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குன்னா 452 ட்ரா நம்பர், ரிசல்ட் வந்து 705. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் ஆடினாங்கடா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 509ன்னு ஆடிட்டாங்க. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது. எப்படி மேட்ச் ஆகுதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 5 5 5 5 3 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம 5ஆம் நம்பர் வரல, நமக்கு அதுக்கு பதிலாக 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏ போர்டு தான் வரப்போகுது அப்படின்னு. அது என்ன நம்பர்னு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்னம்மா நம்பர் அப்படின்னு பார்ப்போம். ஏ போர்டு சி போர்டு கொஞ்சம் குத்து மதிப்பாக தான் நம்ம கொடுப்போம். ஆனால் இருந்தாலும் கரெக்டாக மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் ஏ போர்டு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம சொல்லி தான் கொடுத்த ஏ போர்டு இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து 7ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? அதே மாதிரி 0 வந்து ஆல் போர்டில் எங்கே வேணாலும் மேபி ஒரு வேளை சி போர்ட்லேயே வர பி போர்ட்லேயே வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். 7 7 5 7 0ங்கிற நம்பர் வந்துருச்சு. நம்ம அதான் 7 0ங்கிறது நேற்று எதிர்பார்த்த நம்பர். எதிர்பார்க்காத நம்பர்லாம் கண்டிப்பாக எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்னங்க பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தாங்க ஆடுவாங்க. ஒரு சில நம்பராவது கண்டிப்பாக பெண்டிங் எடுப்பாங்க. ஒரு நம்பராவது எடுக்காமல் விடவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ எந்த கம்பெனிக்காரங்களும் பெண்டிங் நம்பர் எடுக்கிறது இல்லை. அதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் பூராமே எல்லா போர்டுமே பெண்டிங் ஆயிடுச்சு. பெண்டிங் இல்லாத நம்பர் எதுவுமே இல்லை. 5ஆம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் இல்லாமல் இருக்குது. மற்ற எல்லா நம்பருமே பெண்டிங் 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 பெண்டிங்காக தான் இருக்குது. சரிங்களா? அந்த வகையில் நாளைக்கு பெண்டிங் நம்பரை தொட்டு தான் ஆடணும். ஏன்னா இன்னும் 2 ட்ரா இருக்குது. 2 ட்ரானா இன்றைக்கி 28, 29, 30, 31, இந்த 3 ட்ரா இருக்குது. இந்த 3 ட்ராவில் பெண்டிங் இல்லாமல் ஆடவே முடியாது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பாருங்கள், 404, 769, அதே மாதிரி 509. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, 9 9ன்னு. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு அது மாதிரி தான் காமிக்கிது. ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 765ன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி pending number most of the time எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தாங்க ஆடுவாங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 11, பி போர்டில் 6, சி போர்டில் 22. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் 27. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 14, சி போர்டில் 15. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 போர்டு பெண்டிங்னு எடுத்திங்கன்னா 2 போர்டு இருக்கா? இப்போ வந்து 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 11, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து 22, 2 போர்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 10, சி போர்டில் 7, 27. அப்போ 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 27, பி போர்டில் வந்து 14, சி போர்டில் 15. அப்போ 3 போர்டு பெண்டிங். அப்போ நமக்கு இந்த 1 2 3ங்கிறது ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அதை தாண்டினா உங்களுக்கு 4 நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 24 நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு ஒரு நாள் தான். சரிங்க, இந்த நாள் தான் வந்துச்சு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் 1. சரிங்களா, இது கூட பெண்டிங் நம்பர் கிடையாது. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 6. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 16. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் வந்து 20, சி போர்டில் வந்து 13. அப்போ நமக்கு இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் இந்த கடைசி இல்லைன்னா இந்த கடைசி, இதை எதிர்பார்த்தா நம்ம ஆடுறோம். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட் நம்பரு இல்லை இந்த ஃபஸ்ட்டு நம்பர், இதில் 2 நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அதுதான் இங்கே வின்னிங் நம்பராக மாறுது. சரிங்களா, அந்த வகையில் ஏ போர்டு 8, ஏ போர்டில் 8 17 நாளாக இருக்குது, பி போர்டில் 8 20 நாளாக இருக்குது, சி போர்டில் 8 13 நாளாக இருக்குது. அப்போ நம்ம இது 3 போர்டு பெண்டிங். இங்கே எப்படி நமக்கு முதல்ல பிரதானமாக நமக்கு இந்த மூணு நம்பரில் ஃபஸ்ட்டு 1 2 3 இந்த 3 போர்டு பெண்டிங், இது 3 போர்டு பெண்டிங்கோ, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த 3 நம்பர் இந்த 3 நம்பர் ரெண்டே நீங்கள் கணக்கு வச்சிங்கன்னா ஒரே மாதிரி தான் வருது. அங்கே வந்து 3ஆம் நம்பரு 3 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா, 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா, அந்த கணக்கு பாருங்கள். 3ஆம் நம்பர் 2 போர்டு, 3ஆம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங், 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். அதே மாதிரி இங்கே 8ஆம் நம்பர் 3 போர்டு பெண்டிங், 9ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 0 1 போர்டு பெண்டிங், அங்கே 1ஆம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா, ஆனால் இந்த லாஸ்ட் 3 நம்பர் அந்த லாஸ்ட் 3 நம்பர் இதுக்குள்ளே தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 24 நாளாக பெண்டிங்கு, ஏ போர்டில் வந்து 9 நம்பர் 10 13 5. அதே மாதிரி 8 ஏ 17 20 3. அப்போ இது 3 போர்டு பெண்டிங்கு, இது 2 போர்டு பெண்டிங், இது 1 போர்டு பெண்டிங். அதே தான் இங்கேயும் இது 2 போர்டு பெண்டிங்கு, இது 2 போர்டு பெண்டிங், இது 3 போர்டு பெண்டிங். அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர், மற்றதெல்லாம் ஒவ்வொரு போர்டு தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இப்போ 7ஆம் நம்பர் வந்து ஒரு போர்டு தான். அதே மாதிரி 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்து ஒரு போர்டு தான். 5ஆம் நம்பர் கூட நமக்கு போர்டு ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லை. 4ஆம் நம்பர் ஒரு போர்டு தான். மற்றதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி தான் வருது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் 1 0. அதே மாதிரி 1ஆம் நம்பர் 3, 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகும் நம்பர் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். பட் இதில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே நம்ம கணக்கு தான் இங்கே கொண்டு வரோம், மேன் மாற்றி கொண்டு வரல, அதே மெத்தேடு தான், அதே மேட்ச் தான் இங்கே கொண்டு வரோம். சூப்பராக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு 200 என் கணக்கில் 2ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது. ஏங்க 0 கொடுக்குறீங்கன்னா 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நமக்கு ஒரு 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 7 0 5, திரும்ப ரிட்டர்ன் வந்து 0 கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி 7க்கு 5, 5க்கு 5, 5க்கு 0 இந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதோ நீங்கள் வச்சுருக்கீங்க, கணக்கு வருதுங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 208 0 89 290 982 028 902 892 904. ஓகேங்களா? 904. அதே மாதிரி 753 534 754. சரிங்களா? இதான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இந்த மாதிரி தான் கிடைக்குதுங்க அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இன்னும் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சிக்கலான ட்ராக்கள் தான் போயிட்டுருக்கு. இந்த மாதத்தில் வந்து ஒரு 15 ட்ராக்கு மேலே வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு பிப்ரவரியில் நமக்கு 27 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 27 வருது நம்ம சந்தேகம் தான். பார்க்கலாம். அதுக்குள்ளே நமக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 28 08 08 89 29 90 82 28 09 82 53 75 43 29 72 48 42. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி A board and B board and C board இது என்ன வரப்போகுது அப்படிங்கிறது மெயினாக மேலோட்டம் பார்க்கலாமா, ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கலாமா? எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இது மாதிரி காமிக்குது, இந்த மாதிரி வரலாம். இங்கே பாருங்கள், நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏ போர்டு இப்படி வரணும், இப்படி வரக்கு இல்லை இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏபியில் டபுள் நம்பரில், அதாவது இல்லை பிசிலேயோ ஏசிலேயோ நமக்கு 93 98 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் நமக்கு நாளைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். எங்களுக்கு ஏதாவது இருக்கான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏங்க இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது நாளைக்கு பெண்டிங் நம்பரு. எனக்கு என்னமோ 9 நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 0 2ஆம் நம்பர் ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர், வித்தியாசம் இது வரைக்கும் இல்லாத ஒரு நம்பர் தான் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். திரும்ப திரும்ப நம்ம பதிவு பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வித்தியாசமான நம்பர்கள் நாளைக்கு இல்லை 0வில் ஆரம்பிக்கலாம். ஏ போல் நாளைக்கு 0 வச்சு 0விலே ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 0 ஆரம்பித்தா கூட நமக்கு வேறு மாதிரி 0 89 இல்லை 0 98 இல்லை 0 21 29 0 89 இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் என்னோட கணக்கு காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். சரிங்களா? இப்போ அதில் நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகுது பார்த்துடலாமா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன அடிச்சிருந்தாங்க, 705. சரிங்களா? 705க்கு நமக்கு 7க்கு 2, 0க்கு 2, 5க்கு 2 செம்மையாக இருக்குது. அதே மாதிரி 7க்கு 9, 0க்கு 9, 5க்கு 9 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு தான் சொல்லுது. ஏன்னா 7க்கு 2 எந்த அளவுக்கு வருதோ அதே மாதிரி 0க்கு 2 எந்த அளவுக்கு வருதோ, 5க்கு 2 எந்த அளவுக்கு வருதோ அதே மாதிரி தான் 9 நம்பரும். 9 நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகுது. இதெல்லாம் மேட்ச் ஆகாமல் சொல்ல முடியாது. ஏன்னா 9 நம்பருங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். இதில் வந்து நமக்கு அழகாக 1ஆம் நம்பர் 9 நம்பர் எல்லா நம்பருக்கும் ஓரளவுக்கு ஒத்து போய் சூட்டபிள் ஆகி வின்னிங் வந்துடும். அதனால தான் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 5க்கு 8, 0க்கு 8, 7க்கு 8. 7க்கு 8 வருங்களான்னா கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 0 0 பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். 0 நமக்கு ஏன்னா ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. இவ்வளோ நாள் 0 இல்லாமல் இருந்ததே பெருசு. இப்போ தான் 0 காமிச்சிருக்காங்க, கண்ணில் காமிச்சிருக்காங்க. மறுபடியும் ஒரு 0 கொண்டாந்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து இந்த 9 நம்பர், 8ஆம் நம்பர், 9 நம்பர், 3ஆம் நம்பர், 9 நம்பர், 0 இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.